திண்டுக்கல் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் கோவிலில் 1000க்கும் மேற்பட்ட பொம்மைகளை கொண்டு கொலு, 7 வீணைகளை கொண்டு பக்தி இசை நிகழ்ச்சி ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர். இந்தியாவில் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்காக கொண்டாடப்படுவதுதான் நவராத்திரி திருவிழாவாகும். வட மாநிலங்களில் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழகத்தில் கோவில்கள், வீடுகளில் நவராத்திரியை முன்னிட்டு 9 நாட்கள் கொலு பொம்மை வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். நவராத்திரியின் சிறப்பு அம்சமாக முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மன் வழிபாடும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி அம்மன் வழிபாடும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி அம்மன் வழிபாடு செய்வது வழக்கம். இந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பட்டு திண்டுக்கல் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு வியாழக்கிழமை முதல் வருகின்ற 13ஆம் தேதி வரை கோவில் மண்டபத்தில் நவராத்திரி திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரியை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை இரவு 8:30 மணி அளவில் கோவில் முழுவதும் வண்ண வண்ண நிறங்களில் மின்னொளியில் ஜொலித்தது. மேலும் கோவில் மண்டபத்தில் 1000க்கும் மேற்பட்ட பொம்மைகளைக் கொண்டு கொலு வைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக கைலாயத்தில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் வீற்றிருப்பதும், பழனிமலையில் சிவலிங்கம் இருப்பதும், சிதம்பரம் நடராஜன், திருவண்ணாமலை 11 வகையான சிவலிங்கம், பெருமாள் அவதாரம், அரை அடி முதல் 2 அடி உயரம் கொண்ட 30க்கும் மேற்பட்ட அஷ்டலட்சுமி சிலைகள் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பரந்தாமன் பள்ளி கொண்டிருப்பது, அபிராமி அந்தாதி பாடிய பக்தருக்கு அபிராமி அம்மன் காட்சியளிப்பது போன்ற அமைப்பும், சிலைகள் அரை அடி உயரம் முதல் 5 அடி உயரம் வரை உள்ள சிலைகள் 1000க்கும் மேற்பட்டவை கொலுவில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 7 பெண்கள் வீணை கச்சேரி அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இதில் குறிப்பாக பக்தி பாடல்களை பாடி பக்தர்களை மிகவும் கவர்ந்தனர். கொலுவை காணவும் வீணை பக்தி இசை கச்சேரியை ரசிக்கவும் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்தனர். இதேபோல ஒவ்வொரு நாளும் பரதநாட்டியம், சொற்பொழிவு, இன்னிசை கச்சேரி, வாய்ப்பாட்டு, அம்பாள் பஜனை போன்ற நிகழ்ச்சிகள் வருகின்ற 13ஆம் தேதி வரை நாள்தோறும் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அபிராமி அம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.